வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையலேருந்து இன்றைக்கி என்ன வீடியோனா, கேழ்வரகு மாவு, அதாவது கேழ்வரகு மாவை வச்சு ஒரு கொழுக்கட்டை செஞ்சு காட்ட போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லது. நம்ம கூழோ ஏதோ கொடுத்தோம்னா அந்த குழந்தைங்க சாப்பிடாது. இந்த மாதிரி கொடுத்தோம்னா நல்லா உடம்புக்கு தெம்பு. இந்த கேழ்வரகு மாவு கொழுக்கட்டைக்கு வந்து இதே கிராமத்தில் வந்து கேப்பைன்னு சொல்லுவோம், கேப்பை மாவுன்னு சொல்லுவோம். இதுக்கு வந்து அவல் ஒரு கப் எடுத்திருக்கேன், ஒரு கப் தேங்காய். இந்த அவளையும் தேங்காவையும் நெய்யில் விட்டு வதக்க போகிறோம். வதக்கிட்டு இதை உப்பு தண்ணி வச்சு தெளித்து இட்லி பானையில் வேக வைக்க போகிறோம். வேக வச்சு கொஞ்சம் வெந்த உடனே அப்புறம் கொட்டி அவல் தேங்காயெல்லாம் கிளறி அப்படியே கொழுக்கட்டையை பிடிச்சி வைக்க போகிறோம். எப்படின்னு நான் சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ குட்டியாக தாளிப்பு கடாயை வச்சுக்கிட்டோம். வச்சுக்கிட்டு இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நெய் கொஞ்சம் உருகிட்டு தேங்காய் போடணும். கொஞ்சம் வதக்கி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும் நெய்யோட. அதுக்கு தான் இது. மறுநாள் கூட வச்சு சாப்பிட்லாம் வதக்கி போட்டுட்டிங்கன்னா. இல்லைன்னா தேங்காய் போடுறோம் இல்லையா, அதனால் சட்டுன்னு சளிச்சிரும். தேங்காய் கொஞ்சம் வதங்கினோடனே நிறம் மாறிடும். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்குவோம், தட்டுக்கு மாற்றிக்குவோம். விட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இப்போ அவளை வறுக்க போகிறோம். நல்லா வாசமாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட. கேழ்வரகு மாவுல வந்து நம்ம அல்வா செஞ்சு காட்டியிருக்கோம், கூழ் செஞ்சு காட்டியிருக்கோம், நிறைய எல்லாம் செய்யலாம். அடையெல்லாம் ஒரு நாளைக்கு செஞ்சு காமிக்கிறேன். அடையெல்லாம் செய்யலாம், தோசை.
நல்லா வாசம் வருது. நெய் வறுவ நெய்யில் வறுபட்டு போயிட்டு அவள். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு தட்டுக்கு மாற்றுவோம். இப்போ நம்ம கேழ்வரகு மாவில் உப்பு கரைச்சிக்கிட்டோம். தண்ணியில் கொஞ்சம் கொஞ்சமாக அதை தெளித்து தெளித்து கிளறிக்கிறது. புட்டை வைப்போம் இல்லையா, அது மாதிரி இப்படி எல்லா இடத்துலையும் பெ பிணைஞ்சாதான் உப்பு சாரும். இது ரொம்ப தண்ணி தெளிக்க வேண்டாம், ஏன்னா நம்ம ஜீனி போட போகிறோம். அப்புறம் வந்து அவள் தேங்காயெல்லாம் கொஞ்சம் ச நெய்யில் வறுத்து வச்சுருக்கோம், அதையும் போட போகிறோம். இதெல்லாம் போட்டோம்னா பிடிக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா வந்துடும். வேர்வை தண்ணி இது வெந்து கோழி வேறு அப்படியே வடிஞ்சிருக்கும் தண்ணி, அது வேறு வரும். அதனால் தண்ணி போதும். அப்படியே இந்த மாவை நம்ம கொட்டி கிளறுவோம், போதும். இந்த கொட்டி கிளறியாச்சா? இப்போ நம்ம கேஸில் கொண்டு போய் இட்லி பானையில் அவிச்சிடுவோம். கேஸில் வந்து நம்ம இட்லி பானையில் தண்ணி வச்சு வச்சிட்டோம், துணி விரிச்சிருக்கோம். அதில் அப்படியே போட்டு அந்த மாவை கொஞ்சம் வேக வச்சுக்கணும். இப்போ இட்லி பானையை க்ளோஸ் பண்ணிடுவோம். துணியெல்லாம் அப்படியே எடுத்து உள்ளேறி விட்டுக்குங்க. விட்டுட்டு அப்படியே மூடணும், வேகட்டும். இப்போ மாவு வெந்துருச்சான்னு பார்ப்போம். மாவு வெந்துருச்சு. பா இப்போ எடுத்து கலந்து குடிப்போம் கொழுக்கட்டையா. இப்போ மாவு ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் நம்ம வந்து தண்ணியை வந்து அதிகமாக விட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கல, கொழுக்கட்டை பிடிக்கல, கொஞ்சம் தண்ணியை தளர்வாக வராது. அதனால் இப்படியே நீங்கள் செய்யுங்க. இது மாதிரியே செஞ்சிங்கன்னா கரெக்டாக வரும். இப்போ அந்த சூட்டோடையே நம்ம ஜீனி சேர்ப்போம். நாட்டு சர்க்கரை எது வேணாலும் போட்டுக்கலாம். எனக்கு என்னமோ இந்த ஜீனியை தான் சேர்த்துக்கிறதுனா. இப்போ இந்த சூட்டோட இது சேர்ந்தங்காட்டிலும் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆகிரும், அதாவது இலகி கொடுக்கும். அதனால் நம்ம கலந்து இது வந்து அரை கிலோ மாவு, அதில் வந்து ஒரு இரநூறு ஜீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி ஜீனி பிடிக்குமோ, சுகர் கொஞ்சமாக போடுறவங்க கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. நல்லா இனிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு இரநூறு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்களா எப்படி இந்த இலகிருச்சு பாருங்கள். இன்னும் வந்து உங்களுக்கு அந்த ஜீனி அந்த சூட்டோடையே மாவோடையே சேர்ந்தோடனே அப்படியே கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இலகிரும். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இது கொஞ்சம் இலகுனோடையே இருக்கட்டும். இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம்னா, வறுத்து வச்ச நெய்யில் வறுத்த தேங்காய், அப்புறம் நெய்யில் வறுத்த அவல், எல்லாத்தையும் இப்படி சேர்த்து நம்ம கிளறிக்குவோம். கிளறி தான் நம்ம கொழுக்கட்டை பிடிக்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கொழுக்கட்டை. சாப்பிடாத பிள்ளைங்களோட வேணும் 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 வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. வயசானவங்களேருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம் இந்த கேழ்வரகு கொழுக்கட்டை, கேழ்வரகு மாவு கொழுக்கட்டை. இப்போ நல்லா கை கொஞ்சம் பொறுக்குது. இப்போ நல்லா பிணைஞ்சுக்குவோம். கொஞ்சம் தான் சூடாக இருக்குது. நம்ம ஏற்கனவே உப்பு தண்ணி வேறு தெளிச்சிட்டோம், அதனால் உப்பு சேர்க்க வேண்டாம். மாவில் கலந்துருக்கும். சூப்பராக இப்போ பிடிச்சி பிடிச்சி இட்லி பானையில் மறுதிருப்பி அவிக்க போகிறோம். நல்லா கிளறிக்கிட்டு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, கிளறினோடனே எப்படி கொழுக்கட்டை பிடிக்கிற மாதிரி தருவாயில் வந்துருச்சு. ரொம்ப உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு, நீங்கள் சொன்ன மெத்தடில் வரல எனக்கு பிடிக்க, பொழு பொழுன்னு பிடிபடாமல் விழுந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சமாக கொஞ்சோண்டு மறுதிருப்பி தண்ணியை தெளிச்சுக்கிட்டு பிடிக்க ஆரம்பிங்க, சரியாக வரும். நிச்சயமாக சொல்கிறேங்க, இந்த கொழுக்கட்டையை ஒரே ஒரு முறை செஞ்சு கொடுங்க. நான் வீடியோக்காண்டி சொல்லலை, கண்டிப்பாக உய்யாமல் கேட்பாங்க சாப்பிட வேணும் வேணும்னு. ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. ரெண்டாவது இப்போ இருக்க கால சூழ்நிலைக்கு எண்ணெய் பலகாரம்லாம் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி கலந்து மாவை கொழுக்கட்டையை பிடிச்சி கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இது பாருங்கள் எவ்வளோ அருமையாக பிடிபடுது பாருங்கள். இது உடையாது, இப்படி கெட்டியாக இப்படி உருண்டையாக ஊற்றிக்கிறங்க.
இப்படி உருட்டிக்கிட்டு அவிப்போம். தட்டில் வச்சுக்குவோம். இந்த நெய் விட்டு வறுத்த அவ்வளோ இது போட்டோம் இல்லையா அதில், அதுதாங்க அந்த கொழுக்கட்டைக்கே அப்படி ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எங்கள் ஊர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா ப குழந்த குழந்த பிறந்த வீட்லையெல்லாம் பதினாறு செய்வாங்க இல்லையா, அதுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிப்போம். இந்த மாதிரி தான் கொழுப்போம். பதினாறு கொழுக்கட்டைன்னு சொல்லி இந்த மாதிரி பிடிச்சி வைப்போம். இது மாதிரி பிடிக்கலாம், உருண்டையாகவும் பிடிக்கலாம். உங்களுக்கு என்ன சேப்பு பிடிக்குதோ அந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. நல்லா பக்குவமாக இருக்குது பாருங்கள் கொழுக்கட்டை பிடிக்க மாவு அருமையாக இருக்கும். செத்த நேரத்துக்குள்ளே ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். அது அந்த மாவு வேவணும். இது ஏன்னா வெந்த மாவு தானே, ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் கூட போதும். மறு திருப்பியும் அவலெல்லாம் வறுத்துட்டோம், ஏன்னா நெய்யில் வதக்கிட்டோம். அதனால் சட் சட்டுன்னு இறக்கி வாரவங்களுக்கு கொடுத்துர்லாம். எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதில் என்ன போட்டீங்க என்ன செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இப்போ லீவு ஸ்கூல் வேறு ஆரம்பிக்க போகுது, அதுக்குள்ளே அது மாதிரி ஏதாவது வித்தியாச வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க. குழந்தைங்க தானே எல்லாமே நம்ம செய்கிறோம். ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு தான் செய்கிறதே, அப்புறம் தான் வீட்டில் உள்ளவங்களாம் சாப்பிட நினைப்பாங்க. அதனால் இன்றைக்கி நல்லா நயினார் கோயிலில் நல்லா விசேஷம். இன்றைக்கி வைகாசி விசாகம்ட்டு நல்லா விசேஷமாக இருக்கும். அப்படி கிளம்பலான்னு பார்த்தா சூழ்நிலை சரியில்லை, போக முடியாமல் போச்சு. பாருங்கள், நான் எங்கள் ஊரில் பிடிக்கிற கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சுருக்கேன். நம்ம விருப்பம் தானே, எப்படி வேணாலும் கொழுக்கட்டையை பிடிச்சிக்கலாம். இது கொழுக்கட்டை எப்படியெல்லாம் பிடிக்க தெரியலன்னு அந்த கொழுக்கட்டைக்கு பிடிக்கிறதுக்கு வேற ஒன்று வந்திருக்குங்க. அதில் கூட நம்ம பிடிச்சி வைக்கலாம். பிளாஸ்டிக்கில் கொடுக்குறாங்க, அதுலேயும் வேணால் பிடிச்சி வச்சுக்கலாம். ரெடிமேடாக அது மாதிரி இருக்குது. ரொம்ப கெட்டியாக இருக்குது, பிடிக்க வரலன்னு சொன்னால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுங்க. ரொம்ப தெளிக்காதீங்க, சத சதன்னு போயிடும். அது கொழுக்கட்டை மாவு வேகுது இல்லையா, அதில் வேறு தண்ணி இது பண்ணும். அதனால் உங்களுக்கு சாப்பிடையில பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும். இப்படி இது பண்ணிட்டீங்கன்னா செமையாக இருக்கும் சாப்பிட.
நான் எல்லாம் இங்கே பாருங்கள் என்ன ஷேப்பில் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். உருண்டை, இது எங்கள் ஊர் கொழுக்கட்டை அப்படியும் பிடிச்சிருக்கேன். எல்லாம் பிடிச்சோன்னே உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாம் உருட்டியாச்சு. இட்லி பானையில் கொண்டு அவிப்போம். இப்போ வந்து நம்ம இட்லி பானை துணியை போட்டு ரெடி பண்ணிட்டோம். இந்த துணி வந்துங்க நம்ம காடா பீஸெல்லாம் இல்லை, அங்காடி வேஷ்டி இல்லை, தம்பியோட வேஷ்டியெல்லாம் கொஞ்சம் பழசாயிட்டுனா அதை நல்லா துவைச்சிருவேன். துவைச்சிட்டு அதுலேருந்து எடுத்துக்கிறது. இப்போ நம்ம உருட்டி வச்சதெல்லாம் எடுத்து இதில் அவிப்போம். ரொம்ப நேரம் அவிக்க வேண்டியதில்லை, ஏன்னா மாவு முன்னாடியே அவிப்பட்டு போயிடுச்சு. கொஞ்சம் அவிச்சா போதும். வித்தியாசமாக இருக்குங்க அந்த கேழ்வரகு கொழுக்கட்டை. சூப்பராக இருக்கும் சாப்பிடவும். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், வீடியோக்காண்டி சொல்லலை, செஞ்சு பாருங்கன்னு. கண்டிப்பாக நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. இப்போ மூடியை நம்ம மூடிடுவோம். வெந்தோடனே எடுத்து காமிக்கிறேன். சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ தட்டுக்கு மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. அப்படியே சூடாக இருக்குது. இப்போ எனக்கு கையிலே பிடிக்க முடியலை. இருந்தாலும் இப்படி உடச்சி விட்டிங்கன்னா, கொழுக்கட்டை எடுத்து கையில் உடச்சிங்கன்னா அப்படியே உதிருங்க. இங்கே பாருங்க, பொழு பொழுன்னு உதிருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட. கண்டிப்பாக ஒரு முறை மறக்காமல் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஷார்ட்ஸே பார்க்குறீங்க, வீடியோ பார்க்க மாட்டேங்கிறீங்க. வீடியோ போடாட்டினா வீடியோ போடலையா வீடியோ போடலையான்னு கேட்குறாங்க பார்க்குறவங்கெல்லாம். சமைக்கிறதே இல்லையா அப்படிங்கிறாங்க. எதை தான் நான் போடுறது, எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன செய்கிறேன் என்ன போகிறேன்னு தெரியாது. அப்படியே புட்டு மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். சும்மா புழு புழுன்னு அப்படியே உதிருது பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த கொழுக்கட்டை. செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. மறக்காமல் என்னோடய வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.